ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். அந்த திருக்குறளை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லிடுறேன். ஒரு ஊரில் ஒரு அரசன்ட்ட ரெண்டு பேர் வந்து வேலைக்காக வந்து சேர்றாங்க. அந்த அரசனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தை இருக்குது. அந்த பெண் குழந்தை வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அப்படி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையினுடைய கையில் உள்ள தங்க வளையல் வந்து கீழே வந்து தொலைச்சிருது. அந்த வேலைக்காரங்க ரெண்டு பேரும் வந்து அண்ணன் தம்பி தான். அதில் அண்ணன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த தங்க வளையலை வந்து எடுத்துட்றான். அண்ணன் வளையலை எடுக்கிறத தம்பி வந்து பார்த்துட்றான். அந்த அரசன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா த குழந்தையினுடைய கையில் வந்து வளையல் இல்லாததை பார்த்துட்டு இந்த வேலையாட்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு யாராவது வந்து குழந்தையினுடைய கையில் இருந்த வளையலை வந்து எடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து அண்ணன் வந்து நான் எடுக்கலை அப்படின்னு சொன்னதும் தம்பி வந்து அண்ணனை பார்க்குறான். தம்பி வந்து அண்ணன்ட்ட உண்மையை ஒத்துக்கிட்டு நம்ம இதோட வேறு எங்கே போனாலும் வந்து உயர்வு கிடைக்காது, பெரும் ப பழிச்சொல்லு தான் நமக்கு கிடைக்கும், துன்பம் தான் கிடைக்கும், அதனால் உண்மையை ஒத்துக்கிட்டுரு அப்படின்னு தம்பி அண்ணன்ட்ட சொல்கிறாரு. நம்ம எவ்வளோ தான் வந்து பல வேத நூல்கள் கற்றுக்கிட்டாலும் அது மறந்தால் கூட நம்ம திரும்ப கற்றுக்கலாம். ஆனால் வந்து நம்ம ஒழுக்கம் தவறணும் அப்படின்னா நம்மளுடைய குடிப்பிறப்பே வந்து இழிபிறப்பாயிரும். அதனால் வந்து உண்மையை சொல்லிடு. அதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ பல நூல்களை கற்றுக்கிட்டாலுமே நம்ம வந்து அறிவில்லாதவருங்கிற மாதிரி ஆயிடுவோம். அதனால் உண்மையை சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி அண்ணன்ட்ட சொல்கிறான். உடனே அண்ணன் என்ன பண்ணுறான்னா அந்த வளையலை கொடுத்துட்டு இந்தாங்க ஐயா அப்படின்னு அரசர்கிட்ட கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்குறான். மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறான். உடனே தம்பி சொல்கிறான், ஓகே இனிமேல் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா எவ்வளோ வருத்த நம்ம வந்து இப்போ வேலை வந்து மிகவும் வருத்தமாக இருந்தாலும் அந்த வருத்தத்தோடு வந்து நம்ம வந்து எந்த ஒரு தவறும் செய்யாமல் ஒழுக்கமாக ஒழுக்கத்தை வந்து உயிரை விட பெருசாக நம்ம காத்துக்கிட்டு வந்தோம்னா நம்ம இன்பமாக வாழலாம். எந்த ஒரு தீய சொற்களையும் வந்து தவறையும் நம்ம பேச வேண்டாம். அப்படி பேசாமல் இருந்தோம், ஒழுக்கத்தோடு இருந்தோம் அப்படின்னா இன்பமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி வந்து சந்தோஷமாக இன்பமான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க.
ஓகே, பத்து திருக்குறளுக்கும் ஃபஸ்ட்டு ஓவர்வியூ மாதிரி பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொரு திருக்குறளாக பார்க்கலாம். நான் இவ்வளோ லென்த்தாக கொண்டு போகிறேன்னு நினைக்க வேண்டாம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது இந்த அதிகாரத்தை இந்த வீடியோவோடய நீங்கள் முடிச்சிடலாம். அப்படி ஃபைனல் ரிவிஷன் தேவையில்லை. அதுக்கு தான் கொஞ்சம் பொறுமையாக வந்து பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஓவர்வியூ பார்த்துருவோம். என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஒழுக்கத்தை வந்து உயிரை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஒழுக்கம் வந்து உயிரை விட மேலானது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து ஒழுக்கத்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா வருந்தி காக்கணும், அதுதான் நமக்கு வாழ்க்கையில் துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒழுக்கமுடன் வாழ்வது தான் வந்து உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை. அப்போ ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படிங்கிறாரு. அடுத்து சான்றோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஒழுக்கத்தை வந்து தவறாமல் காத்துக்கொள்வர் அப்படிங்கிறாரு. அடுத்து அந்த ஒழுக்கமுடையவர் வந்து மேம்பாடு அடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழ்வாங்களாம். அடுத்தது இந்த ஒழுக்கமுடையவர் வந்து தீய சொற்களை வந்து தவறியும் பேச மாட்டார். அப்போ ஒழுக்கமுடையவர் செயல்களை வந்து நான் அஞ்சே பாயிண்ட் தான். ஒழுக்கம் வந்து உயிரை விட சிறந்தது, அதை வருந்தி காக்கணும், அதுதான் வாழ்க்கையில் துணை. இது வந்து ஒழுக்கத்தோட வாழ்வவங்க வந்து உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை.
அவன் சான்றோர்கள் வந்து அதை காத்துக்கொள்வாங்க, இன்பமான வாழ்க்கையை வாழலாம், தீய சொற்களை தவறியும் பேச மாட்டார். அவ்வளோதான் ஒழுக்கமுடையவர். அடுத்து பாருங்க, ஒழுக்கம் இல்லாதவர். இந்த ஒழுக்கம் இல்லாதவர் பார்த்தீங்க அப்படிங்கன்னா, இந்த ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவங்க வந்து இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையை அடைவாங்க. ஓகேவா? அடுத்து இந்த மாதிரி கம்பேரிஷன் உள்ள திருக்குறளை வந்து நல்லா பார்த்துக்குங்க. அது மாதிரி திருக்குறளெல்லாம் வந்து கேட்கலாம், பொருள் கேட்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கற்றவை மறந்தால் கூட அதை மீண்டும் வந்து கற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து பல நூல்களை கற்றறிந்தவன் வந்து அந்த நூல்களை கற்றதை மறந்தால் கூட திரும்பி வந்து கற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் கெட்டு போனால் அவனுடைய குடிப்பிறப்பு கெடும், அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பாயிண்ட். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, பொறாமை உடையவனிடம் வந்து செல்வம் இருக்காது, மேன்மை இருக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் வந்து என்ன இருக்காதுன்னு சொல்கிறாரு, உயர்வு இருக்காதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவன் வந்து பெரும் பழியை வந்து அடைவாங்க, அவங்களுக்கு வந்து துன்பம் தான் இருக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒழுக்க முறையை வந்து கற்காதவர் வந்து பல நூல்களை கற்றிருந்தால் கூட அவங்க அறிவில்லாதவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒப்பிடுறாரு. அப்போ மூணு விதமாக ஒப்பிடுறாரு. ஒழுக்க முறையை கற்காதவங்க வந்து பல நூல்களை கற்றாலும் அறிவில்லாதவர். அடுத்தது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல் வந்து உயர்வு இருக்காது. கற்றவை மறந்தால் கூட திரும்ப கற்றுக்கலாம், ஆனால் ஒழுக்கம் இல்லாதவர்கிட்ட குடிப்பிறப்பு கெட்டுவிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து பெரும் பலியை அடைவாங்க, துன்பத்தை கெடுப்ப கொடுக்கும், அவங்களுக்கு இழிந்த குடிப்பிறப்பின் தன்மை அடைவாங்க. அவ்வளோதான், ஒழுக்கமுடைமை முடிந்தது. இப்போ நம்ம ஒவ்வொரு திருக்குறளாக பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொரு திருக்குறளாக பார்க்கலாம். ஒழுக்கமுடைமைங்கிறது எதில் இருக்குது அப்படின்னா இல்லறவியலுக்கு இயலில் ஒழுக்கமுடைமை இருக்குது. ஓகே, அறத்துப்பால் இல்லறவியலில் ஒழுக்கமுடைமை இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் தெரிஞ்சாவே உங்களுக்கு திருக்குறள் வந்து பார்த்ததும் ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். இப்போ விழுப்பம் அப்படின்னா சிறப்பு. ஒழுக்கம் வந்து நமக்கு சிறப்பை தருது. அதனால அந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அது உயிரை விட சிறந்ததாக போற்றி காக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதான் வந்து ஃபஸ்ட்டு திருக்குறளுடைய அர்த்தம். அடுத்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. பரிந்துன்னா என்ன, வருந்தி, தேரினும்னா ஆராய்ந்து. என்ன சொல்கிறாங்கன்னா ஒழுக்கத்தை வந்து வருந்தி காக்க வேண்டும். அதான் வந்து பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், ஒழுக்கத்தை வருந்தி காக்கணும். அடுத்த பாயிண்ட் வந்து தெரிந்தோம்பி தேரினும் அகுதே துணை. எவ்வளவுதான் தெரிந்து தெளிந்து ஆராய்ந்து பார்த்தாலுமே நமக்கு வந்து ஒழுக்கம்தான் வாழ்க்கையில் துணையாக வரும் அப்படின்னு சொல்கிறாரு. தெரிந்து அறிந்து ஆராய்ந்து பார்த்தாலும் நமக்கு வந்து ஒழுக்கம்தான் அது துணையாக வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த திருக்குறள் பாருங்கள். ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் தவறுதலால், அதாவது ஒழுக்கம் உடைமை குடிமை, அதாவது ஒழுக்கமுடைய வாழ்ந்தா, ஒழுக்கமுடன் வாழ்ந்தா அவங்க உயர்ந்த குடிப்பிறப்பு தன்மை வந்து அடைவாங்க. இன்கேஸ் ஒழுக்கம் தவறுதலால், ஒழுக்கம் தவறினால் அவங்க இழிந்த குடிப்பிறப்பை ஆயிடும், அவங்களுடைய குடிப்பிறப்பே தாழ்ந்த குடிப்பிறப்பாய் வந்து ஆயிடும்னு சொல்கிறாரு. அடுத்து மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான். பார்ப்பான்னா கற்றவன், அதாவது நூல் ஆய்வான். ஓத்துன்னா கற்றல். ஒரு நீ ஒரு இப்போ இது படிக்கிறோம், அந்த இதை வந்து படித்ததை வந்து மறந்துட்டோம்னா கூட அதை திரும்ப படித்து கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் கெட்டுவிட்டால் நம்மளுடைய பிறப்பொழுக்கமே குடிப்பிறப்பே வந்து கெட்டுவிடும் கெட்டுவிடும் அதான் குன்றி கெடு கெடும், குன்றன கெட்டுவிடும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்து அழ அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறுனா பொறாமை, ஆக்கம்னா செல்வம். அதாவது பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது அல்லது மேன்மை இருக்காது. அதுபோல ஒழுக்கம் இலான்கண், அதாவது ஒழுக்கம் இல்லாதவன்கிட்ட உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்றாரு. அடுத்த திருக்குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அதாவது ஒல்கார்னா என்ன அப்படின்னா தளரார் அல்லது காத்துக்கொள்வர். உறவோர்னா மனவலிமை உடையோர், ஏதம்னா குற்றம். அதாவது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இங்கேருந்து பொருள் கொள்ளணும். இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து, அதாவது ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படக்கூடிய குற்றங்களை அறிந்த சான்றோர், சான்றோர் மனவலிமை உடையோர், உறவோர்னா சான்றோர் அல்லது மனவலிமை உடையோர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒழுக்கத்தை வந்து தவறாமல் காத்துக்கொள்வர். அதான் ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படக்கூடிய குற்றத்தை நன்கு அறிந்தவர் வந்து மனவலிமை உடையோர் அல்லது சான்றோர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒழுக்கத்தை தவறாமல் காத்து கொள்வர் கொள்வர். ஓகே, அடுத்து ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது ஒழுக்கமுடையவர் வந்து மேன்மை அடைவாங்க. எய்துவர்னா அடைவர். ஒழுக்கமுடையவங்க வந்து மேன்மையை அடைவாங்க. ஒழுக்கத்தின் தவறுதலால், இழுக்கத்தின்னா ஒழுக்கத்தின் தவறுதலால் என்னத்தை அடைவாங்க, பழிச்சொல்லை தான் அடைவாங்க. அதான் நம்ம வந்து இந்த ஸ்டோரியில் கூட பார்த்தோம் இல்லையா, தி நீ திருடிட்ட, அந்த வளையலை திருடிட்டேன்னா உனக்கு நமக்கு வந்து என்ன பழிச்சொல் தான் கிடைக்கும், நமக்கு உயர்வு இருக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான். அடுத்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்ல ஒழுக்கமுடன் நம்ம வாழ்ந்தால் வந்து இன்பமாக வாழலாம். அதே சமயம் தீய ஒழுக்கத்துடன் இருந்தால் துன்பத்தை தான் தரும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஒழுக்கம் உடையவருக்கு ஒல்லாவே தீய வழுக்கும் வாயா சுழல். அதாவது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒழுக்கத்துடன் வாழ்பவங்க வந்து ஒருபோதும் வந்து தீய சொற்களை மறந்தும் அவங்க வாயால் சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு பொருந்தவும் பொருந்தாது. ஒல்லாவேனா முடியாது அல்லது பொருந்தாது. அதான் சொல்கிறாங்க, ஒழுக்கமுடையவர் வந்து சொல்ல மாட்டாங்க, தீய சொற்களை வந்து மறந்தும் சொல்ல மாட்டாங்க. அடுத்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது என்ன, நீ எவ்வளோ பல நூல்களை கற்றிருந்தாலும் நீ வந்து ஒழுக்கத்துடன் வாழலை அப்படின்னா அது வந்து உனக்கு வந்து கல் அறிவில்லாதவர்னு தான் அர்த்தம். அப்போ என்ன சொல்கிறாங்க, உலகத்தோடு ஒட்டு ஒழுக்க நடைமுறையில் வாழ்பவர்கள் மட்டும்தான் சிறந்தவங்க. அந்த மாதிரி வந்து ஒழுக்கத்துடன் இல்லாதவங்க நீ எவ்வளோ நூல்களை கற்றாலுமே நீ அறிவில்லாதவருக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, இந்த திருக்குறள் பத்து திருக்குறளும் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சு, புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க, கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.